போன தடவை அறிவிச்சார். ஏன் யார் அவன் இடஒதுக்கீடு கொடுக்குறானோ அவன் தான், அவன் கூட தான் கூட்டணினார். அப்படி ஒரு ஆள் அதிமுகவில் வந்து நாங்க தரோம்னா கொடுத்தான். அவன் கொடுத்ததுதான் நாம கேட்டது 20, அவன் கொடுத்தது 11.5, 10.5. அதை வந்து ஆட்சிக்கு வந்த கலைஞர் மோகன் நான் பறிக்க மாட்டேன்னு சொல்லி அதை கொண்டுட்டு விட்டான் ஐயா. இப்ப 2000 நாள் ஆகுது. அதுக்கு தடை உத்தரவு வாங்கி குடியா குடியான்னு ஐயா கேட்கிறாரு. ஆனா கொடுக்க மாட்டேங்கிறார். இருந்தாலும் அவர் கொடுக்க வந்தாலும் நம்ம போற தனியா ஒண்ணு அங்க உட்கார்ந்துருக்கு. அந்த சனி அதை வேண்டாங்குது. அதெல்லாம் வச்சதுக்கு தான் இப்ப ஐயா ஒரு முடிவுக்கு வந்துட்டார். என்ன முடிவு? என்ன முடிவு? மயிலே மயிலே இரவு போடுன்னா போடாது. அதை எப்படி எடுக்கணும்? அந்த மாதிரி நாம செய்யணும். அதுக்கு என்னுடைய தமிழ் இனமே, என்னுடைய சமுதாயமே நீ தயாராகுன்னு இப்ப சொல்ல போறாரு.